ஐயா, இப்ப ஜாதி, மதம், பேதம்லாம் சுவாமிஜி பார்க்க மாட்டாங்க. இப்ப முஸ்லீம்ஸ் வந்திருக்காங்க, இல்ல கிறிஸ்டின்ஸ் வந்திருக்காங்கன்னா, அவங்களுக்கும் இந்த போதனைய அவர் பண்ணியிருக்காங்களா? சுவாமிஜி பண்ணியிருக்காங்களாங்க ஐயா?
எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கும் கஷ்டங்கள் பொது தானே. மத வாரியாக கஷ்டங்கள் வர்றதில்லை இல்லை. கஷ்டங்கள் வந்து வலிங்கிறது மத வாரியாகவோ ஜாதி வாரியாகவோ இந்த மாதிரி ஒரு நாட்டு பிரஜைகள் ஒவ்வொரு நாடுகளை சேர்ந்தவங்க வாரியாகவோ வர்றதில்லை. வலி பொதுவானது. காலில் அடிபடிச்சா எல்லாருக்கும் வலி தான், மனசில் அடிபடிச்சா எல்லாருக்கும் வலி தான். ஸோ எல்லாரும் வலியோடு சுவாமிகிட்ட வரும்போது அந்த வலிக்கு மருந்து கொடுக்கறது சுவாமி. அந்த மருந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மருந்து கொடுப்பார். ஒருத்தருக்கு ராமான்னு கொடுப்பார், ஒருத்தருக்கு கிருஷ்ணான்னு கொடுப்பார், இன்னொருத்தனுக்கு வந்து ரா யோகி ராம் சுரத்குமார்னு கொடுப்பார், இன்னொருத்தனுக்கு அல்லான்னு கொடுப்பார், இன்னொருத்தனுக்கு ஜீசஸ்ன்னு கொடுப்பார். இந்த மாதிரி மருந்துகள் வெவ்வேறு வகையான மருந்துகள் இருக்கலாம். ஆனால் அவை கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒன்று தான். அது அந்த ஆறுதல், அந்த ஒரு இளைப்பாறுதல், மேற்கொண்டு அவனுடைய பயணத்தில் களைப்பே தெரியாமல் ஆண்டவனை நோக்கி அவன் செல்லுதல், இதுதான் அவர் கொடுக்குற மருந்து. இந்த மருந்து பலதரப்பட்ட மருந்துகளாக கண்ணுக்கு தெரிஞ்சாலும் ஒரே மருந்து தான், பலவேறு பெயர்கள் தான் உண்டு. அதனால் மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ மற்ற எந்த ஒரு பிரிவினை இதாகவோ, அதாவது ஒரு நாட்டு பிரிவினை, ஒரு மொழி, கலாச்சாரம், இந்த மாதிரி பிரிவினைகள்லாம் சாமி பார்க்கறதில்ல. அந்த வழியை பார்த்தார், அவங்களுடைய தேடல் வேட்கையை பார்த்தார், அவங்களுடைய மனசை பார்த்தார். அதில் எது குறைவாக இருக்கோ அந்த குறைவை நிறைவு செய்கிறதுக்காக பற்பல மருந்துகள் பிரயோகம் பண்ணார். அது பற்பல பேர்களில் இருந்தது. கடைசியில் முடிவு என்னென்னா ஒன்றே தான், அந்த மனசாந்தி, தேடுதல், அந்த அமைதி பெறுதல், அந்த உண்மையை அறிதல். இதுதான் சாமிகிட்ட போனால் விளைஞ்சது. இதுக்கு வந்து எந்த ஜாதி, மதம், தேசம், எந்த ஒரு பிரிவினைகளும் இதுக்கு கிடையாது.